அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு வந்து போடலாமா வேணாமான்ட்டு 2-3 டைம் யோசிச்சுட்டு தான் சரி ஓகே நம்ம மனசில் இருக்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடணும், இல்லைன்னா வந்து சரி முன்னாடியே சொல்லியிருக்கலாமோ அப்படின்ட்டு தோணக்கூடாது. ஏன்னா அதனால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா பட் அதுக்கப்புறம் நம்ம அது நம்ம காதுக்கு வரும்போது சே நம்ம அப்போயே ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தா கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸில் அவேர்னஸாக இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்க தோணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ நம்ம மனசில் இருக்கிறத சொல்லிடலாம், நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, சார் இந்த மாதிரி வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் சார். இப்போ நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து நான் 4 இயர்ஸாக நான் படிச்சிட்ருக்கேன். நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க சார். அதுக்கு வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, மைக்கு எந்த மாதிரி மைக் யூஸ் பண்ணணும், எப்படி வீடியோ எடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க சார், நான் மும்முரமாக படிச்சிட்ருக்கேன் சார். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் 4லேயே நான் வாங்கியிருப்பேன், பட் நான் கிட்ட வந்து விட்டுட்டேன். கொஷின்ஸ் இப்படி கேட்டதுனால என்னால் வந்து பார்த்தோன்னா சடனாக அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண முடியல. தமிழுக்கு அதிக நேரம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். பட் அடுத்த டைம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் சார். ஆனால் இப்போ நான் வந்து பார்ட் டைமாக ஜாப் போயிட்டு படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஃபுல் டைமாக படித்தேன், இப்போ நான் வந்து பார்ட் டைமாக ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறேன். அவங்களும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஓகேங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஒரு குழந்தை இருக்குது, ஆனால் மாமியை பார்த்துக்கிறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் சொல்லியிருந்தேன், சரி ஓகேம்மா, இப்போ நீங்கள் ஏன் வந்து யூடியூப் சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அவங்கவுங்களுடைய ஐடியா, கைடன்ஸு ப்ளஸ் வந்து டீச்சிங்லாம் கொடுக்குறாங்க சார். ஸோ நாமளும் அது கொடுத்தோம்னா பின்னாடி நமக்கும் வந்து பார்த்தோன்னா இது இந்த சேனல் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல சார் அப்படி மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான் அதுக்கப்புறம் தான் நான் அந்த ஒரு வீடியோ பதிவு போடணுன்ட்டு தோணுச்சு. இப்போ ரீசன்ட் டேயில் இப்போ லாஸ்ட் ஒரு 1 இயர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 இயரில் ப்ராசஸில் நிறைய வந்து இந்த வீலாக் சேனல், அதாவது டிஎன்பிஎஸ்சி வீலாக் சேனல் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து அந்த சேனல் அவங்கவுங்களுடைய நேமில் வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இது நான் தவறுன்னு சொல்ல கிடையாது, ஓகேங்களா? ஆனால் கவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணவங்க வந்து சேனல் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் போஸ்டிங் வாங்கினவங்க அவங்க வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து நான் எப்படி படித்தேன், எப்படி இது சிலபஸை முடித்தேன் அப்படின்ட்டு அவங்கவுங்களுடைய ஐடியாக்கள் வந்து பார்த்தோன்னா ஷேர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? சரி ஓகே. இப்போ என்னென்னா பாஸ் பண்ணவங்களை ஓகே அவங்கள பற்றி நான் பேச பேசலை. ஏன்னா அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ஜாப் வந்து கையில் இருக்குது. அதுக்கு பதிலாக சைடில் வந்து பார்த்தோன்னா யூடியூப் சேனல் மூலமாக அவங்களுடைய ஐடியாக்கள், கைடன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஷேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு வருமானம்ங்கிறது கையில் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. அவங்களுடைய ட்ரீம் வந்து அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஸோ அச்சீவ் பண்ணிவிட்டு அவங்களுடைய கருத்துக்கள், கைடன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சேனல் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதும் இல்லை, அவங்களால வந்து ஒர்க் ப்ரெஷரில் வந்து பார்த்தோன்னா சேனல் வந்து பார்த்தோன்னா ஏன்னா எல்லாருமே சேனல் வந்து பார்த்தோன்னா கடைசி வரையும் வந்து கொண்டு போக முடியாது. ஒரு ஆரம்பத்தில் வந்து எல்லாம் நிறைய போடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய கமிட்மெண்ட்டு, ஒர்க் ப்ரெஷர், அதுக்கப்புறம் டைமிங் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதம் 3 மாதம் வீடியோ போடாமல் இருப்பாங்க. அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ மட்டும் போடுவாங்க. ஸோ இது வந்து காமனாக நடக்கிறது தான். யூடியூப் சேனல் பொறுத்த வரைக்கும் அதுதான். அது கண்டினியூட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா எல்லாராலையும் கொடுக்க முடியாது. அது யூடியூப் சேனல்னால் யூடியூப்பாகவே கதியாக இருக்கிறவங்க தான் அதை கண்டினியூ பண்ண முடியும். நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு, ஓகேங்களா? ஏன்னா நானுமே கூட வந்து பார்த்தோன்னா பார்ட் டைமாக பண்ணிட்டு யூடியூப் பண்ணும்போதெல்லாம் பண்ண முடியல. ஃபுல் டைமாக யூடியூப் நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் அதை பண்ண முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஓகே, அது ஒரு தனி இது. இப்போ இந்த TNPSC vlog channel house wife ஆரம்பிக்கும் போது நான் தான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து கிட்ட வந்து விட்டுருக்கீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமில் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இல்லை சார், நான் என்ன படிக்கணும் அதை வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன், அப்போ எனக்கு ரொம்ப டைம் எடுக்காதுல்ல சார் அப்படின்னாங்க. ஸோ ஏன்னா நம்ம யூடியூப் பற்றி நமக்கு தெரியும், அதனால் நம்ம வந்து சொல்லாமல் இருக்க முடியல. இருந்தாலும் அவங்களுடைய ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்கும், ஓகேங்களா? அதை நம்ம வந்து குறையும் சொல்லக்கூடாது. பட் மெஜாரிட்டி பண்ணக்கூடிய தப்புன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இப்போ அதில் தப்பிச்சு வந்தவங்கங்கிறது ஒரு 100ல் ஒரு 10 பேர் தப்பிச்சிருவாங்க, மீதி 90 பேர் வந்து பார்த்தோன்னா அந்த சுழலில் மாட்டிப்பாங்க. அதனால் வந்து எனக்கு சொல்லாமல் இருக்கவும் முடியல, சொன்னாலும் தப்பாக போயிடும். ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நிறையா யூடியூப் சேனல் வந்துன்னா இவங்களுக்கு போட்டி ஆகிடும்ன்ட்டு பயப்படுறாங்க அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிடுவீங்களோன்ட்டு பயமாக இருக்குது. இருந்தாலும் எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பசங்க தான், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நான் சந்தோஷம் தான் பட போகிறேன். இருந்தாலும் அந்த சூழலுக்குள்ளே வந்து தெரியாமல் நிறைய பேர் மாட்டிக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் குரூப் 4 வேலையோ குரூப் 2 வேலையோ டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் படித்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கனவாக இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கான்சன்ட்ரேட் ஆன் your studies. உங்களுடைய ஸ்டடீஸில் அந்த போஸ்டிங் வாங்குறதுல, நம்ம பாஸ் பண்ணுறதுல நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துங்க. இந்த யூடியூப்குள்ளே வரும்போது என்னென்னா, இந்த யூடியூப் சேனலுங்கிறது வந்து ஒரு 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 போதை, ஒரு அடிக்ட் மாதிரி. நீங்கள் ஒன்ஸ் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய கமெண்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு போதை தான். ஸோ ஏன்னா என்ன போதை அப்படின்னா, அது நல்ல விதத்துலேயும் இருக்கும், கெட்ட விதத்துலேயும் இருக்கும். நல்ல விதம்ங்கிறது தான் மெஜாரிட்டி. என்னென்னா, இப்போ ஒரு வீடியோ பதிவு நீங்கள் போடுறீங்க, ஒரு 10 பேர் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? மேடம் சூப்பராக இருக்குது மேடம், நீங்கள் டெய்லி வந்து எங்களுக்கு எப்படி படிக்கிறீங்கன்னு ஐடியா கொடுங்க. ஓகே, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கிற டைமை இப்போ எல்லாருக்குமே ஃபுல் டைம் வந்து கிடைக்காது. ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எல்லாருக்குமே நீங்கள் வீடியோ போடுற அளவுக்கு டைம் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? அதான் சொல்கிறேன்ல, 100ல் 10% தப்பிச்சிருவாங்க. அந்த 10% தப்பிக்கிறவங்க எப்படின்னா, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னா, நம்மளோட ஸ்டடீஸ் ஒரு பக்கம், அதை தண்டவாளத்தில் ரெண்டு இது இருக்குது பார்த்திங்கன்னா, அது மாதிரி தான். ஓகேங்களா? ஒரு ட்ராக் வந்து படிப்பு, ஒரு ட்ராக் வந்து யூடியூப் சேனல். அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது. அது அது எவ்வளோக்கு டைம் ஒதுக்கணுமோ அதை மட்டும் ஒதுக்கிட்டு நம்ம படிப்பு தான் அதிக கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. ஓகேங்களா? பட் ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ பதிவு போனோம், ஒரு ரெஸ்பான்ஸ் வருது. ஓகேங்களா? மேடம் இது உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கமெண்ட்டு நம்மளை என்ன பண்ண விடுனா, அடுத்தது அவங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணணும்னு தோண வைக்கும். இப்போ எங்களுக்குமே அதே தான். இப்போ நான் ஒரு வீடியோ பதிவு போகிறேன்னா, சார் எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்கன்னா, ஓகே இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது, இதை நம்ம பண்ணலாமே. ஏன்னா ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த கமெண்ட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணும்னா, அடுத்த ஒரு வேலையை வந்து அவங்களுக்காக செய்ய வைக்கும். பட் எங்களுக்கு இதுதான் வேலை, அதனால் எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கான ட்ரீம் அப்படிங்கிறது வேறு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த கமெண்ட் உங்களை என்ன பண்ண வைக்குன்னா, அடுத்து அவங்களுக்கு வேறு என்ன பண்ணலாங்கிறது தாட் ப்ராசஸை, உங்களோட திங்கிங்கை, நீங்கள் யோசிக்கிற விதம் எல்லாமே அவங்களுக்காக, அவங்கள சார்ந்து இருக்கிறதுக்காகவே போயிடும். அதாவது நீங்கள் ஒரு ட்ராக் என்ன ஆகும்னா, அந்த ஒரு ட்ராக் அப்படியே உங்களுக்கு வந்து டைவெர்ட் ஆகிட்டு இருக்கும். அதாவது உங்களுடைய படிப்புக்குன்னு உண்டான ட்ராக்கு வேற ஒரு பக்கம் டைவெர்ட் ஆகும். இது நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து இப்போ ஏற்றுக்க முடியாததாக இருக்கும். பட் ஒரு நாள் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. இது நான் வந்து உங்களை தப்பாக சொல்ல, ஒன்ஸ் நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு நீங்கள் என்ன வேணால் உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றிங்க. நான் அதை தான் சொல்கிறேன். போஸ்டிங் வாங்கிட்டீங்களா, உங்கள் ஆசைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஐடியா, கைடன்ஸு, உங்களுடைய அப்கமிங் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் எப்படிலாம் படிச்சீங்க, நீங்கள் எப்படி பாஸ் பண்ணீங்க, உங்களோட ஐடியா என்ன, நீங்கள் எங்கெங்கே ஃபாலோ பண்ணீங்க, எது எதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட ஐடியாக்கெல்லாம் தாட் ப்ராசஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அது தப்பு கிடையாது. ஓகேங்களா? அது வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீயாக உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தோன்னா பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அது உங்களுடைய சர்வீஸாக நீங்கள் பண்ணிக்கலாம். அது நான் தப்பு சொல்ல. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் ட்ரீம் அச்சீவ் பண்ணிட்டீங்க, அதான் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் சக்ஸஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லும்போது அதுக்கான வேல்யூங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதுக்கான வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அப்போ உங்களோட ஐடியாக்கள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கீப் ஆன் வாட்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் இந்த டிஎன்பிஎஸ்சி வீலாக் சேனலுடைய இது என்ன ஆகும்னா, இது நான் சொல்கிறேன் பாருங்கள், இது வேணால் நீங்கள் வந்து ஒரு ஒரு 2 month 3 month கழித்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நடக்கும். என்னென்னா, நம்ம தாட் ப்ராசஸ் எல்லாமே அவங்கள நோக்கி இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி மேடம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஒரு ஸ்டடி பிளான் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்டடி பிளான் அதுக்காக மெனக்கெட்டு போட்டு கொடுப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சார் டெஸ்ட்டு வைங்க மேடம்பாங்க, டெஸ்ட்டு வைப்பீங்க. ஸோ இது எல்லாமே என்னென்னா, நீங்கள் அவங்களுடைய தாட் ப்ராசஸை நோக்கியே உங்களுடைய பயணம் போயிட்டுருக்கும். ஏன்னா இப்போ வந்து எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குன்னு ஒரு மினிமம் வந்து பார்த்தோன்னா ஒரு 8 மாதம் 10 மாதம் இருக்குது. ஓகேங்களா? பிளானர் போடும்போது தெரிஞ்சிடும், ஒரு ஆகஸ்ட்டுக்கு மேலே நமக்கு எக்ஸாம் வருது, இல்லை ஜூலை கிட்டே வந்தாலுமே கூட நமக்கு 8 மாதம் டைம் இருக்குது. அப்போ இந்த 8 மாதம் இருக்கும்போது நமக்கு லாங் டைம் இருக்குல்ல, நம்ம வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம பண்ணலான்னு உங்களுக்கு நினைக்க தோணும். ஆனால் அந்த 6 to 8 மாதங்கிறது உங்களோட ப்ரிப்ரேஷனுக்கே டைம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். கடைசியாக என்ன ஆகிடுன்னா, நம்ம அவங்களுக்காகவே ஏங்கி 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 என்ன ஆகிடும், நம்மளுடைய ஒரு ட்ராக்கை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், மெனக்கெட்டு யோசித்து ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுவோம், மெட்டீரியல் ரெடி பண்ணுவோம், PDF ready பண்ணுவோம், வீடியோ அவங்களுக்கு அடுத்து என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும்னு பார்ப்போம். நம்மள மாதிரி வேறு யார் யாரெல்லாம் வந்து சேனல் வச்சுருக்காங்க, அவங்களாம் எப்படிலாம் வீடியோ போடுறாங்க. ஸோ நம்மளுடைய அடுத்த ப்ராசஸ் அப்படி போகும். நம்மள மாதிரி யார் யாரெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்கள எப்படி எப்படிலாம் போடுறாங்க, அவங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி வருது, நாம் அதை எப்படி நமக்கு நம்ம சூப்பராக போடலாம், இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இதுதான் உங்களுடைய ட்ரீமான்னு பாருங்கள். இப்போ சார் எனக்கு வந்து டீச்சிங் தான் சார் ட்ரீம் அப்படின்னா ஓகே, இதை பண்ணுங்கள், வெல் அண்ட் குட். இது கடைசி வரைக்கும் கண்டினியூட்டியாக கன்சிஸ்டண்ட்டாக எங்கேயுமே வந்து ஸ்டாப் ஆகாமல் பண்ணுங்கள். என்னோடய ட்ரீம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்குறது அப்படின்னா இதை நீங்கள் டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. ஓகேங்களா? நான் அந்த பொண்ணுக்கிட்டையுமே அதான் சொன்னேன், நீ ஒன்ஸ் வேலை வாங்கிட்டு நீ பண்ணுமா, இது இந்த இதுக்குள்ளே வந்துட்ட அப்படின்னா அந்த சுழலுக்குள்ளே சிக்கிட்டேன்னா இதுலேருந்து தப்பிக்கிறவங்க ஒரு 10 பேர் உஷாராக தப்பிக்கணும். இதில் நான் சொல்கிறேன் பாருங்க, ஏன் சார் நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனா நான் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேர் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டே வந்து படித்தாலுமே கூட அவங்களால வந்து பார்த்தோன்னா ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணவே முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து அந்த சுழலில் மாட்டிப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தான் ட்ரீம் அப்படின்ட்டு நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் வேலை. எனக்கு வந்து யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனல் மூலமாக டெவலப் பண்ணி நான் வந்து ஒரு அகாடமி வைக்க போகிறேன் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு ட்ரீம் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் வேலை வாங்குறது தான், அதுக்காக நான் சைடில் இதை பண்ணுறேன் அப்படின்னா இந்த சைடில் இதை பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அதிகமான நேரத்தை, உங்கள் படிக்கிற நேரத்தை இது வந்து சாப்பிட்ரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதிகமான படிக்கிற நேரத்தை இதை வந்து சாப்பிட்ரும். திரும்பி பார்த்தோம்னு வச்சிங்களேன், ஒரு 2 to 2 வருஷம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா, அடடா நம்ம சேனல் வந்து ஒரு 50,000 60,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கும், ஓகே தான். பட் இந்த பக்கம் நம்ம ட்ரீமை நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம். இது உண்மைங்க, நம்ம ட்ரீமை நம்ம அதை மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இதுலேயும் தப்பிச்சு பாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்களா, 90% இந்த சுழலை மாட்டிப்பீங்க. நான் அந்த 10% நான் பேச கிடையாது, 90% சுழலை மாட்டிப்பீங்க. அந்த 90%ல் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா எப்படி பிளான் பண்ணுவோம் பண்ணீங்க. இல்லை சார், அந்த 10%ல் நான் வந்து கரெக்டாக நான் மேட்ச் பண்ணி வந்துடுவேன்னா ஓகே. இருந்தாலும் என் மனசில் தோணுது நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு இது ரிலேட்டடாக தெரியும் அப்படிங்கும் போதும் அதில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கும் எனக்கு வந்து பார்த்தோன்னா தோணுச்சு மனசில், சொல்லாமல் விட்டால் தப்பாக போயிடும். ஏன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால நான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதும், ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து பயங்கரமாக ஏர்ன் பண்ணிடலாம் அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது.
அது வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போடுறது மூலமாக வரக்கூடிய ஏர்னிங் வந்து நீங்கள் பயங்கரமாக எடுக்கலாங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன் சேனலுக்கு நடக்காத ஒரு விஷயம். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் எடுக்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு 1 இயர் நீங்கள் எஃபர்ட் போட்டு ஒரு சேனல் நல்லா க்ரோத் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் 6000 8000 அமௌண்ட் வரும். இதுதான் ரியாலிட்டி. 1 இயர் எஃபர்ட் போட்டு 1 இயர் எந்த ஒரு ஜீரோ, அதாவது 0% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் இருக்காது. 1 இயர் வரைக்கும் நீங்கள் எஃபர்ட் போடணும். போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் 6000 to ஒரு 8000 வரும், $100 ரீச் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு எஜுகேஷன் சேனல். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு இதை தாண்டி ஏர்ன் பண்ணலாம். இப்போ நமக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா மாதம் வந்து 30 ரூபா மினிமம், ஆவரேஜாக சொல்கிறேன், 30 ரூபா வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா யூடியூப்பில் அமௌண்ட்டு வரும். ஆவரேஜாக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எக்ஸாம் கிட்ட வரும்போதெல்லாம் நமக்கு 40 ரூபா 50 ரூபா கிட்ட வரும். அதில் நம்ம மாற்று ஏதாவது கருத்து கிடையாது. அதாவது எக்ஸாமுக்கு ஒரு 2 மாதம் இருக்கும்போதெல்லாம், 2 to 3 மாதம் இருக்கும்போதெல்லாம் 40, அது நம்ம வீடியோ போடுறது பொறுத்து இருக்குது. வீடியோ நம்ம போடுறது பொறுத்து இருக்குது. அதுக்கு நம்ம எஃபர்ட் போடணும், ஓகேங்களா? அந்த லாஸ்ட் மினிட்ல நிறைய வீடியோஸ்க்கு வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையானது ரிவிஷன்லாம் போட்டோம்னா வரும். பட் ஜென்ரலாக வந்து யூடியூப் சேனல் நீங்கள் இது பண்ணும்போது இப்போ எனக்கு என்கிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அப்போ நான் இல்லைனாலுமே அவங்க வேலை செய்வாங்க, வீடியோஸ் வந்து கண்டினியூட்டாக வரும். பட் நீங்கள் ஒருத்தராக பண்ணும்போது நான் சொல்கிறேன்ல, நீங்கள் பயங்கரமாக ஏர்ன் பண்ணலாங்கிறது எப்படி 1 இயர் கழித்து இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட 2026 நவம்பர், ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு அந்த அது கண்டினியூட்டாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கணும், உங்களுக்கான ரெஸ்பான்ஸும் இருக்கணும். இதெல்லாம் நடந்தால் 1 இயர் கழித்து ஒவ்வொரு மாதம் மட்டும் உங்களுக்கு கிடையாது, ஒவ்வொரு மாதம் சம்பளம் வராது. 3 மாதத்துக்கு ஒரு டைமு உங்களுக்கு $100 அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வருமாங்கிறது நீங்கள் வீடியோ போடுறத வச்சுருக்கு, உங்கள் வீடியோ ரீச் ஆகிறத வச்சுருக்கு, ஓகேங்களா? பட் இதோட லாங் ப்ராசஸ், இதில் நீங்கள் வந்து ஒரு 8000 ரூபா சம்பளம் நீங்கள் இதிலேருந்து எடுக்கணுன்னா கூட கிட்டத்தட்ட உங்களுக்கு 1.5 வருஷம் கிட்ட ஆகிடும். இது ஒரு லாங் ப்ராசஸாக உங்களுக்கு வந்து இந்த இது போகும், புரியுதுங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு அது மூலமாக அமௌண்ட் அப்படி வாங்குறதுங்கிறது தனி ஏர்னிங், ஓகேங்களா? பட் அந்தளவுக்கு நீங்கள் வந்து பண்ண முடியுமாங்கிறது நீங்கள் யோசிச்சுங்க. இது ஏன் வந்து நான் இதை வந்து நான் ரியாலிட்டியாக சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இனிஷியலாக இதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது நம்மளோட ட்ரீம் கிடையாது. என்னோடய ட்ரீம் வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க டீச்சிங் தான். ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம டீச்சிங் பண்ணியிருக்கோம். ஃப்ரீலான்ஸ் ட்ரைனராக வந்து SRM காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கள்ளக்குறிச்சியில் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த கேம்பஸ் இன்டர்வியூலாம் போக முடியல, பிளேஸ்மெண்ட்டு, அதுக்கு ட்ரைனிங் நம்ம வந்து பார்த்தோன்னா நானும் மேடம் கொடுத்துருக்கோம். மேடம் வந்து HR எடுப்பாங்க, நான் ஆப்டிடியூட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த நாலேஜ் தான் நமக்கு வந்து அதுக்கப்புறம் பேங்கிங் கிளாஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து டீச்சிங் தான். ஸோ டீச்சிங் தான் நமக்கு கதிங்கிறதுனால நம்ம டீச்சிங் ஸ்டார்ட் பண்ணோம், அகாடமி ஸ்டார்ட் பண்ணோம்.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த ஏர்னிங்குங்கிறது வந்து பார்த்தா நமக்கு யூடியூப் சேனல் அப்படிங்கிறதுல ஏர்னிங் நமக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அதில் வர்ற வருமானம் எல்லாமே நமக்கு வந்து இந்த பொருள் வாங்குறது, நம்ம வீடியோ போடுறதுக்காக வாங்குகிற பொருள், அந்த எக்ஸ்ட்ரா, அப்புறம் பில்லு பே பண்ணுறது, ரெண்ட்டு கொடுக்குறது, இதுக்கு இதுக்கு போயிடும். மீதி நம்ம அந்த பேட்ச் போடும்போது வரக்கூடிய அமௌண்ட்டு, இதுதான் நம்ம எம்ப்ளாய்க்கு எல்லாத்துக்குமான சேலரி, அப்புறம் நமக்கான சேலரி, இது எல்லாமே நம்ம அதுக்குள்ளே தான் அடங்கும். ஸோ இதோடைய பிக் ப்ராசஸ். இதுக்கு நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ண தான் அந்த இடத்துக்கே நம்ம வர முடியும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரில. பட் நீங்கள் இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்குங்க, ரியாலிட்டி தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒரு 1 இயர், ஒரே ஒரு வருஷம். ஏன்னா இது திரும்பவும் இந்த அடுத்த குரூப் 4க்கு அப்புறம் அந்த புக் சேஞ்ச் ஆகுது, நிறைய ப்ராசஸ் என்னென்னமோலாம் நடக்க சான்ஸ் இருக்குது, என்ன வேணால் நடக்கலாம் டிஎன்பிஎஸ்சியில். பட் அடுத்த வருஷம் இதே சிலபஸில் தான் நடக்குங்கிறது ஒரு 90% நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா அது மாற்றுவாங்களான்னுலாம் தெரியாது, இனிமேலாம் சிலபஸ் மாற்றுவாங்களான்ட்டு. ஆனால் புக்கு சேஞ்ச் பண்ணால் மாற்றுவாங்களாங்கிறதும் தெரில. பட் என்ன வேணால் நடக்கலாம். பட் அடுத்த இருக்கிறது 1 இயரில் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் எஃபர்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மைண்ட் டைவெர்ட் ஆகிடாதீங்க. இது நான் வந்து புதுசாக ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படியே ஆரம்பித்தவங்களை பற்றி நான் சொல்லலை, ஓகேங்களா? இனிமேல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கிற டைம் கோல்டன் டைம். அந்த டைமை மற்ற விஷயத்துக்கு நீங்கள் அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா மற்ற விஷயம் நம்ம ஒருத்தர் ஒரு 4-5 கமெண்டு தான் நமக்கு ஒரு போதை ஆகிடும். அந்த 4-5 கமெண்டு நம்மளை அடுத்தது வந்து பார்த்தோன்னா அவங்களுக்காக இயங்க வைக்கும், அவங்களுக்காக அடுத்தது பண்ண வைக்கும், அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க வைக்கும். அதுக்காக நம்ம யோசிப்போம். யோசிக்கிறதுக்கு மைண்டில் வரலைன்னா நம்ம நிறைய யூடியூப் சேனல் பார்ப்போம். அது மூலமாக நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அதுக்காக அவங்களுக்காக டிசைனாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்களுக்காக இது எல்லாமே ஓகே தான். இது எல்லாமே உங்களுக்கான ஸ்டடீஸை பாதிக்குதா அப்படிங்கிறது நீங்கள் நல்லா உட்காந்து ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆமாம் பாதிக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது இன்றைக்கி உங்களுக்கு புரியலனாலும் ஒரு 2 to 3 மாதம் கழித்து உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். ஓகேங்களா? ஸோ ஆழ்ந்து யோசிச்சுட்டு முடிவு பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனிமேல் நீங்கள் இந்த, ஏன்னா அந்த பொண்ணுக்கும் அதான் சொல்லி அட்வைஸ் பண்ணி நான் அமுச்சு விட்டேன். நான் இருந்தாலும் மற்றதும் நான் சொல்லிட்டேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன ஏது, எப்படி வீடியோ எடிட் பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இருந்தாலும் என்னுடைய இந்த ஒப்பீனியனையும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் 2-3 பேர் இதை கேட்ட ஒரு கேள்வி, அதுக்காக தான் வந்து நான் ஓகே ஒரு வீடியோவாக நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கையாக இருந்துக்கலாம்ல. ட்ரீம் அச்சீவ் பண்ணிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் எப்படி வேணால் என்ன வேணால் செய்யுங்க. பட் ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணிக்கங்க, அதுதான் உங்களுடைய கனவாக இருந்தால். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.